கம்பேக்னா ஏப்ப சாப்ப டீம் கிட்டலாம் கொடுக்க மாட்டா, தரமான டீம் கிட்ட கம்பேக் கொடுத்து நான் கெத்துன்னு ப்ரூவ் பண்ணேன்டான்னு. ஸ்டார்க்கா ஒன்று அடிக்கிறேன், ஜாம்பா ஒன்று அடிக்கிறேன், யாரா நீ ஒன்று அடிக்கிறேன், நீ வா ஒன்று அடிக்கிறேன், எல்லாத்தையும் இழுத்து போட்டு பேட் கமின்ஸா வா வாங்கிக்க. சத்தியமாக சொல்கிறேன், நவம்பர் 18 நைட் அழுதேன். அதுக்கப்புறம் நேற்றுக்கு நைட்டு சந்தோஷத்தில் அழுதட்டா. இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச் தரமான சம்பவம். நவம்பர் 19க்கு பர்ஃபெக்டான ரிவெஞ்ச் எடுத்த இந்தியா டீம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. ஸோ இந்த மேட்ச்ல டாஸ் ஜெயிச்சு ஆஸ்திரேலியா பவுலிங் சூஸ் பண்ணாங்க. அப்பவே ஆஸ்திரேலியா இந்த மேட்ச் தோக்கணுங்கிற முடிவோட தான் இருக்காங்கன்னு தோணுச்சு. காரணம், அவங்க குவாலிஃபை ஆகிறது 41 ரன் இந்தியா தோக்கடிக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருந்துச்சு. அறிவே இல்லை எனக்கு, கிரிக்கெட்டே தெரியாது எனக்கு. நான் கூட என்ன சொல்லுவேன், பேட்டிங் எடுத்து ஒரு பெரிய ஸ்கோர் செட் பண்ணிட்டா சேஸ் பண்ணும்போது கண்டெயின் பண்ணி மென்டலாக இந்தியாவை தோக்கடிக்கலாம் அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு அந்த அறிவு இல்லை. டாஸ் ஜெயிச்சு பவுலிங் டைம் எடுத்தோடனே விராட் கோலி 0ல் அவுட் ஆகி போனதுக்கப்புறம் பக்கோன்ட்டு இருந்துச்சு. ஆனால் ரோஹித் சர்மா கம்பேக் கொடுத்தாரு பார்க்கணுமே. கம்பேக்னா ஏப்ப சாப்ப டீம் கிட்டலாம் கொடுக்க மாட்டா, தரமான டீம் கிட்ட கம்பேக் கொடுத்து நான் கெத்துன்னு ப்ரூவ் பண்ணேன்டான்னு மாசா ஆடினார் சார். மாஸ்னா மாஸ் சார். 92 ரன் 41 பால்ல போலதான் மனுஷன். யார் வேணா வந்து பவுலிங் போடு. ஸ்டார்க்கா ஒன்று அடிக்கிறேன், ஜாம்பா ஒன்று அடிக்கிறேன், யாரா நீ ஒன்று அடிக்கிறேன், நீ வா ஒன்று அடிக்கிறேன், எல்லாத்தையும் இழுத்து போட்டு பேட் கமின்ஸா வா வாங்கிக்க. வேற லெவல் சார், வேற லெவல். இந்த கம்பேக் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சூப்பர் கம்பேக் கொடுத்தார் ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா கூட பார்ட்னர்ஷிப்ல ஆடினது ரிஷப் பந்த். என்ன பெரிய பார்ட்னர்ஷிப்! ரிஷப் பந்த் அடிச்சதே 15 ரன்னா, ரிஷப் பந்த் அந்த 15 ரன் அடிக்கிறதுக்கு கரெக்டாக ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி ரோஹித் சர்மா கிட்ட கொடுத்து ஸ்டேஃபன் நீங்கள் அடிங்கண்ணே அப்படின்ட்டு. அதுதான் பர்ஃபெக்டாக இருந்துச்சு இந்தியாவுக்கு. சூரியகுமார் யாதவும் தரமான கேமியோ, 31 ரன் 16 பால். எவன் வந்தாலும் அடிக்கிறான் சார். இந்த ஜாஷ் ஹேசல்வுட் தவிர வேற எந்த பவுலர் சிக்னாலும் அடிக்கிறாங்க. என்னமோ ஜாம்பா வச்சு இவங்க ட்விஸ்ட் பண்ணுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. எப்போ வந்தாலும் அடிக்கிறானுங்க. சிவம் துபே ஒரு 22, ஹார்திக் பாண்டியா 27, கடைசியாக ரவீந்திர ஜடேஜா ஒரு 9 ரன்னு. இதில் எல்லாருமே சிக்ஸ் அடிச்சுக்கிறாங்க. எல்லாருமே ஆஸ்திரேலியாவை பார்த்து பயப்படாமல் பேட்டிங் ஆடி சூப்பராக 205 ரன் 5 விக்கெட் இழப்புக்கு 20 ஓவர் முடிவில் அடிச்சிருந்தாங்க இந்தியா. உண்மையாகவே இது ஒரு பெரிய ஸ்கோர் தான் ஆஸ்திரேலியாவுக்கு. பேட்டிங் செய்ய வந்த ஆஸ்திரேலியாவோட ஓப்பனர்ஸில் எடுத்த உடனே நம்ம எவ்வளோ தேகேதே வெறும் 6 ரன்னுக்கு அவுட் ஆகி போயிட்டார். காரணம் ஹர்ஷ்தீப் சிங் அருமையான பவுலிங்கு. ஆனால் டிராவிஸ் ஹெட் ஆங்கர் அடித்த மாதிரி நின்றுட்டு இருந்தான் மனுஷன். டிராவிஸ் ஹெட்டும் மிச்சல் மார்ஷும் நல்லாவே அடிச்சுட்டு இருந்தாங்க, நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. ஜெயிக்கிறதுக்கான பல வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் மிச்சல் மார்ஷ் என்ன அவசரமோ ஏது அவசரமோ தெரியல, தூக்கி அடிச்சு அவுட் ஆன. நல்லா போயிட்டு இருக்கு. எப்படி ரிஷப் பந்த் ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணாமோ அந்த மாதிரி நீ ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருந்தாலே டிராவிஸ் ஹெட்டுக்கு அட்வான்டேஜாக இருந்திருக்கும். ஆனால் நீ பண்ணல, தூக்கி அடிச்சு அவுட் ஆன போயிட்டார். கிளென் மேக்ஸ்வெல்லும் அதே மாதிரி தான் பெரிய ஷாட் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி அவுட் ஆகி போயிட்டாரு. ஸ்டாயினஸ் ஒரு ரிவர்ஸ் ஹார்திக் பாண்டியா கையில் தட்டி தட்டி பிடிப்பாரு. அப்போ ஸ்டாயினஸ் மூஞ்சி பார்க்கணும். இதுக்கப்புறம் மேட்சே முடிஞ்சு. காரணம் இதுக்கப்புறம் உங்களை பெருசாக அடிக்க ஆளே இல்லை. டிம் டேவிட் வந்து தடவு தடவு தடவிந்தார். இந்தியா இந்த மேட்சை ஜெயிச்சு ஆஸ்திரேலியாவை ஆல்மோஸ்ட் நாக் அவுட் பண்ணிட்டாங்க. அது சொல்லுவாங்கல்ல, நவம்பர் 19 கிரீஸ் டப்பா எப்படி எட்டி வச்சா அதே மாதிரி உழைச்சுன்னு உழைச்சாங்க தெரியுமா, அதான் கெத்து. இப்போ கூட பல ஆஸ்திரேலியன் ரசிகர்களுக்கு கை அப்படியே ஊறும், கமெண்ட் அடிப்போண்டா, ஏய் ஆஸ்திரேலியா எவ்வளோ பெரிய டீம் தெரியுமா, நாங்கள் நீங்கள் எவ்வளோ பெரிய இதுவாக வேணா இருந்துங்க, ஜெயிச்சது நாங்கள் கொண்டாடுவோம், நீ கம்முன்னு பாருங்கள், திரும்பி ஜெயிங்க, எங்களை கலாய்ங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். ஜெயிச்சவனா ஜெயிச்சவன், தோத்தவன் தோத்த. அண்ட் இந்தியன் ஃபேன்ஸ் பண்டிகை கொண்டாடுங்களே. சத்தியமாக சொல்கிறேன், நவம்பர் 18 நைட் அழுதேன், அதுக்கப்புறம் நேற்றுக்கு நைட்டு சந்தோஷத்தில் அழுதட்டா.